கொரோனா தடுப்பூசி போடச் செல்லும் இடத்தில் கூட கொரோனா நோய் தொற்று ஏற்படும் அபாயம். கரூரில் சமூக இடைவெளி இல்லாமல் நீண்ட நேரம் காத்திருந்து தடுப்பூசி போட்டுக் கொண்ட பொதுமக்கள். கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள பதினெட்டு வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு கட்டாயம் தடுப்பூசி போட்டுக் கொள்ள அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் கரூர் மாவட்டத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரியிலும் தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கரூர் காந்திகிராமம் பகுதியில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தடுப்பூசி நாள்தோறும் போடப்பட்டு வருகிறது. இன்று வழக்கத்திற்கு மாறாக மக்களே விழிப்புணர்வுடன் செயல்பட்டு தங்களுக்கு தடுப்பூசி போட்டுக்கொள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குவிந்தனர். காலை எட்டு மணி முதல் டோக்கனை பெற்றுக் கொண்டவர்கள் அமர்ந்திருந்தும் காத்திருந்தும் தடுப்பூசி போட்டுக் கொண்டனர். ஆனால் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் பொதுமக்கள் கூட்டமாக காத்திருப்பு அறையில் காத்திருந்தனர். இதில் பலரும் குடும்பம் குடும்பமாக காத்திருப்பு அறை, ஊசி செலுத்தும் அறையின் நுழைவு வாயில், அதன் வெளிப்பகுதியிலும் காத்திருந்தனர். மேலும் கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வந்ததால் மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் அவர்களுக்கு இருக்கையை சரியாக செய்து தராததினாலும் மக்கள் நோய் தொற்று ஏற்படும் வண்ணம் கூட்டம் குவிந்தது குறிப்பிடத்தக்கது. கொரோனா நோய் தடுக்கும் வண்ணம் தடுப்பூசி போடும் இடத்திலேயே கொரோனா நோய் தொற்று பரவும் அபாயம் குறித்து மருத்துவமனை நிர்வாகம் தெரிந்து கொண்டும் மக்கள் நலனின் அக்கறை கொள்ளாமல் இந்த விதம் மக்களின் உயிரினை காவு வாங்கும் விதமாக உள்ளதாகவும் சமூக நல ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கரூர் கஸ்தூரிபாய் தாய்சேய் நல விடுதியில் இன்று தடுப்பூசி இல்லாமல் மக்கள் ஆதங்கத்துடன் திரும்பிச் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இன்று இருநூறு நபர்களுக்கு மட்டுமே கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.